Welcome to scientific spirituality with love and light. நம்ம திருஞானம் அப்படின்ற அந்த புத்தகத்துக்குரிய விளக்கங்களை பார்த்துட்டு வரோம். அதுல இப்ப நம்ம முன்னுரைகளை பார்த்துட்டு வரோம். இந்த முன்னுரைகள் எல்லாமே இந்த திருஞானம் அப்படின்ற அந்த புக்கை பத்தி தெய்வ ஆற்றல்கள், உயர் ஆற்றல்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு வரோம். இதுல மூணாவதா நம்ம பார்க்க போற முன்னுரை வந்து ஆதி சிவனார் கொடுத்த அருளுரை. ரெண்டாவதா பார்த்தது ஆதி சக்தி கொடுத்தது. ஆதி சக்தி அப்படின்றது நம்மளோட உயிரோட ஹையஸ்ட் வேர்சன். அதாவது நம்மளுடைய உயிர் அப்படின்றது ஆதி சக்தி, நம்மளுடைய ஆன்மா அப்படின்றது ஆதி சிவன். அதாவது உயிருடைய ஹையஸ்ட் ஃபார்ம் ஆதிசக்தி, ஆன்மாவுடைய ஹையஸ்ட் ஃபார்ம் தான் ஆதி சிவன். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கோடிக்கணக்கான பபிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பபிள் நீர்க்குமிழிகள் இருக்கு அப்படின்னா, நீர்க்குரிய அந்த லேயர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த நீர்க்குமிழி தனியா இருக்கும். அந்த நீர்க்குமிழி உடையிறப்ப உள்ள இருக்க காத்தும் வெளியே இருக்க காத்தும் ஒன்னாகிற மாதிரி இந்த கோடிக்கணக்கான நீர்க்குமிழிகள் ஒரே ரெப்ரசன்டேஷன் தான், ஆனா நீர்க்குமிழியால பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த நீர்க்குமிழியுடைய காலம் முடியிறப்ப, அது உடையிறப்ப எல்லாமே ஒன்னாயிடும். அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மாக்கள் எல்லாமே அகங்காரம் அப்படின்ற நீர்க்குமிழியால பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த அகங்காரம் அப்படின்றது நம்ம இந்த உடல், இந்த மீட் ஷூட் கொடுக்குற இருக்கிற வரைக்கும் தான் அந்த அகங்காரம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த காலம் முடியிறப்ப, நம்மளுடைய வாழ்நாள் காலம் முடியிறப்ப அந்த அகங்காரம் உடைஞ்சிரும். அப்ப நம்ம வந்து அந்த ஹையஸ்ட் consciousness ஓட ஒன்னா இருப்போம். இந்த இடத்துல, இந்த பூமியில, இந்த மீட் சூட்ல இருக்கிற வரைக்கும் தான் இந்த அகங்காரம் இருக்கும். ஸோ அப்படி பாக்குறப்ப நம்மளுடைய ட்ரூ செல்ஃபா இருக்கிற அந்த எல்லாருடைய அந்த ஆன்மாக்களுடைய தொகுப்பு, அதுதான் வந்து அந்த ஹையஸ்ட் ஃபார்மை தான் ஆன்மா, ஆன்மாவினுடைய அந்த ஹையஸ்ட் ஃபார்மை தான் ஆதி சிவன் அப்படின்ற ரெப்ரசன்டேஷனா நம்ம சொல்லலாம். ஸோ ஆன்மா அப்படின்ற ஹையஸ்ட் ரெப்ரசன்டேஷனா இருக்கிற அந்த ஆதி சிவனார் இந்த புத்தகத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ அன்பும் அருளும் நிறைகின்ற மானிட வாழ்வில் சக்தி நிலைகள் ஓங்கிடும், சிவ ஆற்றலும் ஓங்கிடும். அதாவது லவ்ன்றது கம்பேஷன், அருள், பிளஸிங். அன்போட கருணையோட ஒரு லைட் நிறைந்த ஒரு வாழ்க்கை, Love_and_Light நிறைந்த ஒரு வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களுடைய மெட்டாபிசிக்கல் லெவல், அதோடைய ஹையஸ்ட் ஃபார்மா இருக்கிற சிவ ஆற்றலாலும் சக்தி ஆற்றலாலும், அதாவது அன்பு அப்படின்றது சிவன், அருள் அப்படின்றது சக்தி அப்படின்னு பாக்குறப்ப யாரு தன்னுடைய வாழ்க்கையில லவ் அண்ட் லைட்டோட இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த அன்புக்குரிய ஹையஸ்ட் ஃபார்மா இருக்க சிவ ஆற்றலும் அந்த அருளுக்குரிய ஹையஸ்ட் ஃபார்மா இருக்கிற அந்த சக்தியின் ஆற்றலும் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் நான்கு யுகங்களா, அதாவது சத்திய யுகத்துல இருந்து ஆரம்பிச்சு துவாபர யுகம், திரேதா யுகம், கலியுகம்னு நான்கு யுகங்களா வாழ்ந்துட்டு இருக்க எல்லா ஆன்மாக்களும் பல்வேறு புனித செயல்கள், அவங்க லைஃப்ல வந்து நிறைய நல்ல ஆஹ் விஷயங்களை, புனிதமான விஷயங்களை இந்த நான்கு யுகங்களா பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுலயும் முக்கியமா மனிதர்களா இருந்து முக்தி அடைந்த ஆன்மாக்களா இருக்க தெய்வங்கள், ரிஷிகள், இவங்க எல்லாருமே மறுபடியும் மனிதனா இந்த பூமியில பிறந்து இந்த பூமியில இருக்க மற்ற மனிதர்களுக்கு தான் அடைந்த அந்த இறைத்தன்மையை எப்படி அடையிறது, எப்படி அவங்க மனிதனா இருந்து முன்னேற்றம் அடைந்து அடுத்தடுத்த படிநிலைகள்ல தெய்வங்களாவோ தூது ரிஷிகளாவோ முன்னேறி இருக்காங்களோ அதே மாதிரி மற்ற மனிதர்களும் அதே மாதிரி தெய்வ நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு நிறைய வழி காட்டிட்டு போயிருக்காங்க, கைட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்கள நம்ம இறை தூதுவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாம இப்ப பாக்குற அந்த ரிலீஜன், மதங்கள், மதங்களுடைய அந்த தோற்றம் யார்கிட்ட இருந்து வந்ததோ, ஃபார் எக்ஸாம்பிள் கிறிஸ்டியானிட்டி வந்து ஜீசஸ் மூலமா வந்தது அப்படின்னா, ஜீசஸ் உயர்நிலையில இருந்து இறங்கி வந்து மனிதர்களுக்கு இந்த லைஃப்ஸ், இந்த கர்மிக் சைக்கிள்ல சிக்கிட்டு இருக்க மனிதர்களுக்கு உதவணும் அப்படின்றதுக்காக அவரோட டீச்சிங் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு. டீச்சிங்ஸோட கலெக்ஷன் வந்து மதங்கள் அப்படின்ற அந்த ஃபார்ம்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வழிகாட்டிகள் பூமியில பிறந்திருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் விட இப்ப இந்த கலியுக எல்லையில கலியினுடைய ஈர்ப்பு வந்து மாயை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறனால திரேதா யுகத்திலயோ துவாபர யுகத்திலயோ சத்தியயுகத்திலயோ இருந்த மாதிரி உயர்நிலையில இருந்து மனிதனா பிறந்து அந்த வழிகாட்டுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா அந்த கலியுடைய ஈர்ப்பு அதிகமா இருக்கிறனால உயர்நிலையில இருந்து தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ இந்த கலியுக எல்லையில அகத்திய மகரிஷிகள் சேவை அப்படின்றது மற்ற எல்லா நிலைகளை காட்டிலும் மிக உயரிய நிலை. ஏன்னா இதுல வந்து அந்த மாயையுடைய அந்த வீரியம், இன்டென்சிட்டி அதிகமா இருக்கு. கருணையோட இறங்கி வந்து அகத்திய மகரிஷிகள் மனிதர்களுக்கு வழி காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பனிரெண்டு உயர் தெய்வங்கள் மானுட ஆன்மாக்களை சேர்க்கும் முயற்சியில் இருக்காங்க அப்படின்றாங்க. அதாவது அன்பாலயத்துல பனிரெண்டு உயர்நிலை ஆற்றல்கள் வந்து கைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த கான்செப்டை வச்சு சொல்றாங்க. அந்த பனிரெண்டு உயர் தெய்வங்களும், அந்த பனிரெண்டு உயர் தெய்வங்கள் தான் ஆக்சுவலா இதுக்குரிய முன்னுரையை கொடுத்திருக்காங்க. அந்த தெய்வங்கள் எல்லா மனித ஆன்மாக்களையும் ஒன்று சேர்க்கும் முயற்சியில் யுனைட்டி consciousness க்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. எப்ப இந்த திருஞானம் அப்படின்ற அந்த புக்கு வந்து மனிதர்கள் கையில கிடைக்குதோ அப்ப சக்தியுடைய ஒடுக்கம் நடக்கும். இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ அதோட மீனிங் என்னன்றது தெரியும் நம்மளுக்கு. ஸோ இந்த சக்தி நிலைகளுடைய ஒடுக்கம் திருஞானம் அப்படின்ற அந்த புக்கு வெளியே வர்றப்ப நடக்கும் அப்படின்னு சொல்றப்ப அந்த சக்தி ஒடுக்கத்தை யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி இந்த பனிரெண்டு உயர் சக்திகளுடைய அந்த பிளெஸிங் அதையும் யூட்டிலைஸ் பண்ணி எல்லா மனித ஆன்மாக்களையும் இணைக்கின்ற யுனைடெட் கான்சியஸ்னஸ்குள்ள ஒன்னா இந்த லைட் பிரிட்ஜோட இணைக்கிற அந்த வேலைய அகத்திய மகரிஷிகள் வந்து சத்குருவா இருந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த திருஞானம் அப்படின்ற இந்த புக்கு வந்து மூன்று வகையான ஒளி ஆற்றல்கள் லைட்டை பத்தி சொல்லுது. த்ரீ டைப்ஸ் ஆஃப் லைட், அதாவது ஆன்ம ஒளி, நம்மளுடைய ஆன்மாக்குள்ள இருக்கிற அந்த source, source consciousness, and then இறை ஒளி. இறை ஒளி அப்படின்றது நம்ம பார்ப்போம், ரெண்டாவதுல பார்ப்போம். அது வந்து பரமான்மா, அதாவது சூரியனுடைய மையம், அது அதுல இருந்து வர்ற ஒளி. அண்ட் then மூணாவதா இருக்க சூனிய ஒளி, இது வந்து பெருவொளியில இருந்து வர்ற அந்த ஒளி. இந்த மூன்று ஒளிகள் பத்தி சொல்லுது. இதுல நான்காவது ஒரு ஒளியும் கவர் ஆகுது. அது என்னன்னா புற ஒளி, அதாவது மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ். எப்ப நம்மளால உணர முடியுதோ, எப்ப அதை புரிஞ்சுக்க முடியுதோ, அப்ப ஆட்டோமேட்டிக்கா புற ஒளி, மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்க அந்த ஒளியும் வந்து வீரியம் அடையும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் வந்து அதோட ஃபுல் பொட்டன்ஷியல்ல ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த திருஞானம் அப்படின்ற அந்த புக்கு வெளியே வர்றப்ப ஏன் எல்லாரும் சக்தியுடைய ஒடுக்கம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த ஒவ்வொரு ஒளியும் ஒரு வாய்டு உள்ள ஒரு வெற்றிடத்தோட தான் அசோசியேட் ஆயிருக்கு. இந்த சூனிய ஒளியை பத்தி மனிதர்கள் உணர்றப்ப, எல்லாம் தெரிஞ்சுக்கிறப்ப, இந்த சூனிய வெற்றிட ஆற்றல்கள் அதை பத்தியும் வந்து நம்ம புரிஞ்சு அறிஞ்சுக்குவோம். உணர்றது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அது பெருவழியோடது. ஆனா அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் மனிதர்களுக்கு வரும். எப்ப நம்ம சூனிய ஒளியோடைய வெற்றிடம், அந்த பெருவழியை பத்தின ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறோமோ, அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு புற விஷயங்கள்ன்றது மாயை. நம்மளுக்குள்ளதான் அந்த அண்டம் இருக்கு, பெருவெளி எல்லாமே நம் நம் எல்லாமே நம்மளோட அசோசியேட்டா இருக்கு அப்படின்றப்ப நம்ம நம்ம சின்ன லெவல்ல பபிள்குள்ள மாட்டிட்டு இருக்கோம். சில புற பணிகள்ல நம்மள நாமளே சுருக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ட்ரூ செல்ஃப் அப்படின்றது அளவிட முடியாத ஒரு பெரிய சக்தி நிலைகளுடைய கண்டினியூஷன் அப்படின்றப்ப நாம நம்மளோட consciousness ஐ சுருக்கி ஒரு மாயையில இங்க இருக்கிறோம் அப்படின்ற ஒரு புரிதல் கிடைக்கிறப்ப மனிதர்கள் வந்து புற பொனி பணிகளை குறைத்து அக பயணத்துல உள்நோக்கி போறப்ப ஆன்மாவுடைய ஆற்றலை புரிஞ்சுக்குவாங்க. அப்படி ஆன்மாவோட ஆற்றலை புரிஞ்சு அசோசியேட் ஆகுறப்ப நம்ம ஏற்கனவே ஆதிசக்தி அருளுரையில பார்த்த மாதிரி நம்மளுக்குள்ள இருக்க அந்த கர்மா அப்படின்ற அந்த இடத்துல இருந்து ஃபியூயல் எடுக்காம சிவ ஆற்றல், ஆன்மா ஆற்றல்ல இருந்து ஃபியூயல் எடுக்கிறப்ப சக்தி நிலைகள் ஒடுக்கமாகும் அப்படின்னு சொல்ல வராங்க. மூன்று ஒளின்றாங்களா, ஆன்ம ஒளி, இறை ஒளி, சூன்ய ஒளி. இந்த மூன்று ஒளியும் மூன்று வெற்றிடங்கள்ல மூளையில உருவாக்கும். அந்த மூன்று வெற்றிடங்கள் மூளையில உருவாகிறப்ப, ஏன்னா இந்த ஒளியுடைய அந்த சோர்ஸ் வந்து வெற்றிடத்துல இருந்து தான் அந்த இறை அந்த ஒளி வந்து ஆரம்பமாகும். இது வந்து போக போக பார்ப்போம். ஸோ அந்த வெற்றிடத்துல இருந்து அந்த ஒளி உருவாகுதுன்னா மூன்று வகை ஒளியும் மூன்று வகை வெற்றிடம் நம்மளுக்குள்ளே, நம்ம மூளைக்குள்ளே இருக்க அந்த மூன்று வகை வெற்றிடத்துல இருந்து தான் இந்த மூன்று வகை ஒளி கனெக்ட் ஆயிருக்கு. அதுல மூன்று சக்திகளின் ஒடுக்கம் நடக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இந்த மூன்று வெற்றிடங்கள் அதை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறப்ப நம்மளோட ஆன்மாவானது தெய்வ நிலைகளோட இணைஞ்சு அதோட சேர்ந்து ஒடுங்கும், அதோட சேர்ந்து ஐக்கியமாகும். நம்மளுடைய ஒளி இறை நிலையின் ஒளிப்பாலத்தோட இணையும். அப்படி இணையிறப்ப, அப்படி இணையறதுக்குரிய அந்த பாசிபிலிட்டி இருக்கிறப்ப இந்த திருஞானம் அப்படின்ற இந்த புக்கை கைகளில் ஏந்துபவர்கள், அதான் சொல்றாங்க. நம்ம புரிஞ்சுக்கிறத விட அதை கையில வச்சு அதை படிக்கிறப்ப அதோடைய ஃப்ரீக்குவன்சியோட நம்ம அந்த உணர்வு நிலைவுக்கு உணர்வு நிலைக்கு எடுத்துட்டு போக முடியும். புக்கை வாங்கி படிச்சு உணர்றவங்க தங்களுடைய மூளையில மூன்று வகையான வெற்றிடம் உருவாவதை உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூன்று வகையான அந்த ஒளியை வந்து உணர்றப்ப இறை ஒளி ஆற்றலோட, அதாவது பரமான்மாவோட, நம்மளுடைய ஜீவான்மா பரமான்மாவோட ஈஸியா கனெக்ட் ஆகும். அந்த நம்மளோட ஜீவான்மாவுக்கும் பரமான்மாவுக்கும் இடையில ஒரு ஒளிப்பாலம் இருக்கு, அதன் மூலமா ஈஸியா கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ஷன் ஏற்படுறப்ப நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுடைய ஆன்மாவும் அதோட ஈஸியா கனெக்ட் ஆகும். அதாவது ஒரு இடத்துல ஒரு வீட்டுல ஒருத்தவங்க என்லைட்டன் ஆனா, ஒருத்தவங்களுடைய ஃப்ரீக்வன்சி டிவைனோட கனெக்ட் ஆச்சுன்னா அந்த வீட்டுல இருக்கிற மத்தவங்களுடைய அவங்களுடைய ஃப்ரீக்வன்சி அவங்களோட consciousness உம் எவென்ச்சுவலி மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் வந்து நம்ம இங்க கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து வாலண்டியரா போய் யாரையும் மாத்த தேவையில்லை. நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்ம மாறுறப்ப நம்மளோட ஃப்ரீக்வன்சி ஷிஃப்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட சுற்றுச்சூழல்லையும் பிரதிபலிக்கும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் அந்த ஃப்ரீக்வன்சிக்கு ஏத்தாப்புல டியூன் ஆயிடுவாங்க. அவங்களோட consciousness உம் அதுக்கேத்தாப்புல டியூன் ஆயிடும். இங்க ஆதிசிவன் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த இறை ஒளியோட இந்த இறை ஒளியோட கனெக்ஷன்ல நாம கனெக்ட் ஆகுறப்ப மற்ற ஆன்மாக்களும் அந்த ஒளிப்பாலத்தோட கனெக்ட் ஆவாங்க மெட்டாபிசிக்கல் லெவல்ல அப்படின்னு சொல்ல வராங்க. ஆதிசிவன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த விஷயத்த சொல்றாரு. மானிடர்கள் திருஞான நூலினை முதன்மையாக ஏற்க வேண்டும். அத்தருணத்திலேயே உள்மூளையில் உள்ள வெற்றிட ஆற்றல்கள் பெருகும். அத்தருணத்திலேயே மூளை உள்மூளையில் உள்ள வெற்றிட ஆற்றல்கள் பெருகி பெரும் ஒடுக்கம் நிகழ்வதை உணரலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப இந்த புக்கை வாங்குறாங்களோ அந்த மொமெண்டே கூட நம்மளால அந்த வெற்றிட ஆற்றல் மூளையில பெருகிறத உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த புக்கை வந்து அதோட ஃப்ரீக்வன்சி நம்மளுக்கு வந்து அந்த அகப்பயணத்துக்குரிய இந்த ஸ்ட்ராங் டிசையரை கொடுக்கும், நம்மளால உணர முடியும் அப்படின்னு சொல்ல வராங்க. நம்ம இந்த அறிவை பெற்ற இந்த ஞானத்தை நம்மளுக்கு கொடுத்த தெய்வங்களுக்கும் உயர் ஆற்றல்களுக்கும் அதுக்கு காரணமா இருந்த அகத்திய பெருமானுக்கும் நாம செய்யற கைமாறு என்னன்னா, இந்த புத்தகத்துல இருக்க கருத்துக்களை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், இந்த ஞானத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அகத்திய பெருமானை சத்குருவாக இந்த மாதிரி யுக மாற்றத்துக்காக உதவி செஞ்சுட்டு இருக்க அகத்திய பெருமான சத்குருவா ஏற்று அவருடைய கைடன்ஸ் படி நம்ம ஆன்ம விடுதலைக்கு அகப்பயணத்துல உதவி செய்யறப்ப ஆதி சிவன் மற்றும் ஆதி சக்தியின் ஒளியிலையோடு பிணைக்கப்படுவர். அதாவது லிட்ரலா சொல்லணும்னா மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்ற மாதிரி நம்ம அகத்திய பெருமான குருவா ஏற்று அவருடைய வழிகாட்டுதலோட இந்த ஆன்ம விடுதலைக்கு அகப்பயணத்துல முயற்சி செய்யறப்ப நம்மளுடைய மாதா ஆதி சக்தி, பிதா ஆதி சிவன் அவங்களுடைய அந்த இணைப்பு, அந்த கனெக்ஷனோட நம்மளோட ஜீவான்மா முக்தி அடைஞ்சு பரமான்மாக்கு போறதுக்கு வந்து அந்த ஆதி சிவன் ஆதி சக்தியுடைய அந்த முழு அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயங்களை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா புரிதலோட அவங்களோட ஃப்ரீக்குவன்சியை இன்க்ரீஸ் பண்ணி வாழ்க்கையை நடத்துறப்ப அகப்பயணம் மட்டும் கிடையாது, புற வாழ்வும் பொலிவுறும். மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்லையும் அதோட ரிஃப்ளெக்ஷனை நாம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் காலத்தின் மாற்று, யுக மாற்றம் அப்படின்றது எந்த அளவு வீரியமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்னிங் மெசேஜாவும் இந்த புக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இயற்கையாய் உணர்த்தும் ஒரு காவியம் இந்த திருஞானம்ன்றாங்க. ஸோ இந்த யுக மாற்றத்துக்குரிய எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு அதுபடி நடந்தோம்னா அகப்பயணமும் வலுவடையும், புறவாழ்வும் பொலிவுறும். அப்படி இல்லாம அவேக்கன் ஆகாம வாழ்க்கைய அது போற போக்குல அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தோம்னா, புரிதல் இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா, யுக மாற்றத்துல வர்ற அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால பாதிக்கப்படுவாங்க மனிதர்கள். ஸோ யுக மாற்றத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த யுக மாற்றத்துக்குரிய அந்த வேவ் யூஸ் பண்ணி இதுல தப்பிக்க பார்க்கணும். அப்படி இல்லாம பின்னாடி போனோம்னா அதுக்குரிய அந்த யுக மாற்றத்துக்குரிய அந்த எல்லா கஷ்டங்கள்லையும் சிக்கி கஷ்டப்படுவாங்க அப்படின்னு மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். யுக மாற்றத்தை புரிஞ்சுக்க வேண்டியது எல்லாருடைய கடமை அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இதான் ஆதி சிவனாருடைய அருளுரையில சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அடுத்து அகத்திய பெருமான் இந்த புத்தகத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். நன்றி.